Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges admission two thousand twenty four சம்பந்தமாக மாணவர்களுக்கு கலந்தாய்வு சம்பந்தமாக இருக்கக்கூடிய டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. பர்டிகுலராக இது வந்து பார்ட் ஃபோர் வீடியோவாக நான் கொடுக்குறேன். Students doubts and the and the clarification to their doubts. ஓகேவா? அந்த டவுட்ஸ்க்கு உண்டான விளக்கம் கொடுக்குற மாதிரி இந்த வீடியோ கண்டிப்பாக எண்டு வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் உங்கள் டவுட்டு, நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு கூட இதில் ஆன்சர் இருக்கலாம். வேறு யாராவது கேட்டிருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு ரிக்வஸ்ட்டும் இந்த இடத்துல வைக்கிறேன். நம்ம சேனல் கமெண்ட்ல வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க, டவுட் கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் அதிலேயே கூட நிறைய நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் ஒரு கிளான்ஸ் பாருங்க. ஏன்னா நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய கேள்விக்கு சந்தேகங்களுக்கு அதில் கூட விடை இருக்கும். ஏன்னா நான் எல்லா கேள்விக்கான பதிலையும் நான் வீடியோவில் சொல்ல முடியாது. சில மட்டும் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கக்கூடியதை மட்டும் நான் வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம சேனல் ஒருத்தர் கேட்டிருந்தாரு கமெண்ட்ல, என்ன சார் சேனலுக்கு என்னாச்சு, ஒரு வாரமாக வீடியோ எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ், லேப்டாப் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டு. அதே நேரத்தில் நமக்கு வந்து மேக்ஸிமம் எல்லா விஷயமும் நான் சொல்லியிருக்கேன்னு நினச்சிட்டேன். ஓகேவா? ஸோ எல்லா விஷயமும் நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். கவுன்சிலிங் சம்மந்தமாக, அட்மிஷன் சம்மந்தமாக, ரேங்க் லிஸ்ட்டு, கட் ஆஃபு, counselling போகிறப்ப என்ன கொண்டு போகணும், எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி காலேஜை சூஸ் பண்ணணும், சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாத்தையும் வீடியோ சீரிஸ் நிறைய இந்த வருஷம் தான் நான் கொடுத்துருக்கேன், போன வருஷத்தை விட. அதனால எல்லாமே கொடுத்துருக்கேன் நினச்சதுனால சரி கவுன்சிலிங் டேட் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தான் மார்னிங் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், எப்படி அட்டன் பண்ணணும், அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் விஷ் பண்ணி, அதே நேரத்தில் அந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோவில் கூட ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக லிசன் பண்ணுங்கள். தம்ப்நெயில பார்த்துட்டு என்ன ஜஸ்ட் சார் விஷி அட்டன் பண்ணுறவங்களுக்கு விஷ் தான் பண்ணியிருக்காங்கிற மாதிரி ஸ்கிப் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு விஷ் பண்ணியிருக்கேன் சும்மா ரெண்டு நிமிஷம் தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட் மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் கொஸ்டின்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் சொல்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருக்காரு, நான் ஆறு காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சார், ரெண்டு காலேஜில் இருந்து தான் மெசேஜ் கால் வந்திருக்கு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலேஜ்லேருந்து எதுவுமே வரல. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது? அதுக்காக வந்து அட்மிஷன் வந்து அப்ளை நான் எக்ஸ்பெக்ட் பண்ண காலேஜில் அட்மிஷன் வாங்க முடியுமான்னு எப்படி வாங்க முடியும்? அதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க வேண்டியது, அப்ளை பண்ண வேண்டியது உங்கள் டியூட்டி. அப்ளை பண்ணியிருக்கீங்க, கவுன்சிலிங் வர சொல்ல வேண்டியது காலேஜினுடைய டியூட்டி. அந்த எலிஜிபிள் கண்டிஷனுக்குள்ளே ரேங்க்குள்ளே இருந்தால் வர சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணியும் கிடைச்சாதான் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஸோ வராத காலேஜை பற்றி நினச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம விருப்பப்படலாம், ஆசைப்படலாம். ஆனால் வந்து நம்ம மார்க்கு தகுந்த மாதிரி ரேங்க்குக்கு தகுந்த மாதிரி தான் வரும் இல்லையா? அதனால கிடைச்ச காலேஜ் அட்டன் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு ச திருப்தியாக இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க்லேயே இருக்குது சார், ஆனால் மெசேஜோ இமெயிலோ வரல அப்படின்னு சொன்னார். எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்திருக்கணும். இல்லைன்னா இம்மிடியேட்டாக காலேஜுக்கு போயிடுங்க. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நேர்லேயே கூட போயிடுங்க. போய் இது மாதிரி விஷயத்த சொல்லுங்கள். நீ உங்களுக்கு வந்து அந்த சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கேன் சார், அதே மாதிரி கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்க்கு தானே இப்போ ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வந்திருக்கு, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரு பேரண்ட்டே கேட்டிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம் தான், நல்ல கொஸ்டின். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, ஆர்ட்ஸ் காலேஜ் ஒரு தனி ஸ்ட்ரீமு, லா காலேஜுங்கிறது செப்பரேட்டு. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் வந்ததுனால என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, உங்கள் கட் ஆஃப் லா காலேஜில் எப்படி இருக்குது, என்ன ரேங்க் வருங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. அதே நேரத்தில் இப்போ இதில் கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிவிடுங்க, ஓகேவா? நல்ல காலேஜ், நீங்கள் எதிர்பார்த்த காலேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க ஆர்ட்ஸ் காலேஜில். அதுக்கப்புறம் லா காலேஜ் கவுன்சிலிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இதை டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மெடிக்கலே அப்படி தான் ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ எம்பிபிஎஸ், பிடிஎஸ், இன்ஜினியரிங் கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தான் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வரும். அதனால் அதில் கிடைச்சது கிடைச்சதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டு மெடிக்கல்லையோ அல்லது இன்ஜினியரிங்லேயோ லா பின்னாடி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஸ்ட்ரீம் ஆஃப் காலேஜில் கிடைச்சதுன்னா அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க, அக்ரியில் கிடைச்சாலும் சரி. ஸோ அதனால் நீங்கள் இதில் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போயிடலாம். டிஸ்கன்டினியூ பண்ணுறதுல எந்த சிக்கலும் இல்லை. காலேஜுக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு டிசி வாங்கிட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நிறைய காலேஜில் வந்து வெப்சைட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எப்படி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு இதுக்கு நான் போன வீடியோவில் கூட விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்படி ஏதாவது வெப்சைட் இல்லாத காலேஜாக இருந்தால் அந்த காலேஜுக்கு நீங்கள் நேரில் போய் தான் கேட்கணும். ஸோ நேரில் போய் கேட்டாவே அட்மிஷன் கமிட்டியில் மீட் பண்ண சொல்லுவாங்க. சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ரேங்க்ல இருக்கீங்க, என்னைக்கு கவுன்சிலிங்கிற டேட்டு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா காலேஜ் அந்த காலேஜ் நோட்டீஸ் போர்டில் கூட போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் ரெகுலராக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போகணுமா, கூட்டிகிட்டு போகணும், உங்களுக்கு ஏன் அந்த டவுட்டுன்னு தெரியல. பேரண்ட்ஸ் எப்போ நீங்கள் படிக்கக்கூடிய அல்லது சேரக்கூடிய காலேஜுக்கு கூட்டிகிட்டு போக போகிறீங்க? பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போகாமல் இருக்கணுங்கிற விருப்பமே படாதீங்க. பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கனவாக கூட இருக்கும், நம்ம பையன் படிக்க போகிற அல்லது படிக்கிற காலேஜில் நம்ம போய் பார்க்கணுங்கிற ஆசை கனவுகள் இருக்கும். ஸோ ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க. ரெண்டு பேருமே வர முடியாத சூழ்நிலை அப்படிங்கன்னா தான் உங்கள் பெரியவங்களை பார்த்து கூட்டிகிட்டு போங்க. ஒரு தா தாத்தாவை கூட்டிகிட்டு போகலாம், இல்லை பாட்டியை கூட்டிகிட்டு போகலாம், பெரியம்மா மாமா இப்படி யாராவது கூட்டிகிட்டு போங்க. சும்மா சின்ன பசங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜில் பேரண்ட்ஸோட வரணும்னே சொல்லியிருக்காங்க, சரியா? அதனால பேரண்ட்ஸ் ஏஜில் இருக்கிறவங்க தான் கூட்டிகிட்டு போகணுமே தவிர, நான் ஃபர்ஸ்ட் இயர் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன், அண்ணன் வந்து ஃபைனல் இயரில் படிக்கிறேன், அதே காலேஜ் தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன், இது மாதிரி கன்ஃபியூஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டில் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நானும் பார்த்துருக்கேன். அதனால வந்து அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நானே அவாய்ட் பண்ணிடுவேன். போப்பா போய் உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வான்னு அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்க்கு வந்து காலே வரல சார், செகண்ட் கவுன்சிலிங்க்கு வருமானு ஒருத்தர் கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி. ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஜூன் பதினஞ்சில் முடியுது. அந்த ஆறு நாளைக்குள்ள ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் எல்லா காலேஜுமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் அதில் ஏதாவது வராமல் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் செகண்ட் கவுன்சிலிங்க்கு வரலாம். அதனால் எந்த க ரேங்க் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் நீங்கள் அப்ளை பண்ண காலேஜில் கூப்பிட்ருக்காங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த காலேஜுக்கு போனீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் இருக்கும், அட்மிஷன் கமிட்டி மீட் பண்ணி கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா கூட அவங்க மூலமாக கூட தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கலாம். கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்ல இல்லைன்னா அந்த ரேங்க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தமிழுக்கு வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், ஆனால் பிஎஸ்சி ஜுவாலஜி வந்து கொடுப்பாங்களான்னு கேட்குறாங்க. அப்ளை பண்ண க கோர்ஸுக்கு மட்டும்தான் கவுன்சிலிங் வரும். நீங்கள் பிஏ தமிழ் கவுன்சிலிங் வந்து நீங்கள் அதுக்கு போய் பிஎஸ்சி ஜுவாலஜி கேட்டிங்கன்னா பிஎஸ்சி ஜுவாலஜி வேற ஒரு நாளில் நடக்கும். B A Tamil, B A English, B A related கோர்ஸுக்கெல்லாம் ஒரு நாளில் நடக்கும். அதே மாதிரி பிஎஸ்சி ஜுவாலஜிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கும் கவுன்சிலிங் வந்தால் நீங்கள் அப்ளை நீங்கள் அட்டன் பண்ணி கேட்கலாமே தவிர அப்ளை பண்ணாத கோர்ஸுக்கு கண்டிப்பாக உங்களை கூப்பிடவே மாட்டாங்க. அதுலேயே நிறைய பேர் இருக்காங்க, எதுக்கு உங்களை கூப்பிட போகிறாங்க? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின், ரேங்க் லிஸ்ட்ல வந்து நேம் இருக்குது சார், கிடைக்குமா? இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதில் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். அப்ளை பண்ண அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கும், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ரேங்க் அலாட் ஆயிருக்கும். ஆனால் அத்தனை பேர்த்துக்கும் கூப்பிட்டு அட்மிஷன் கொடுக்க முடியாது, லிமிடெட் சீட்டு தான் இருக்கும். அதனால தான் இந்த ஃபில்டரிங் நடக்குது. அதனால தான் இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நடக்குது. மெடிக்கல் ஆகட்டும், அல்லது இன்ஜினியரிங் ஆகட்டும், அக்ரி ஆகட்டும், லா ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே கவுன்சிலிங் நடக்கிறதே அதுதான். ஏன்னா அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, சீட்டு கம்மியாக இருக்கிறப்ப யாருக்கு அலாட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கலந்தாய்வு அப்படிங்கிறதே பண்ணுறாங்க. அதனால வந்து ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கும், கண்டிப்பாக நேம் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் கவுன்சிலிங் வராது. கவுன்சிலிங் வந்தாலும் வர்றவங்க கவுன்சிலிங் போகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கிடைக்காது. ஓகேவா? அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்ல வந்து நேம் இருக்கு சார், ஆனால் கால் வரல அப்படிங்கிறாங்க. ரேங்க் லிஸ்ட் இப்போ நான் சொன்னது ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கும், கால் வந்ததுன்னா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. அதுக்காக என்ன பண்ணணும், ஃபோனை பார்த்துக்கிட்டே இருங்க, மெசேஜ் இமெயிலை பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாரு, இமெயில் வந்து எனக்கு வரவே இல்லை, ஆனால் கவுன்சிலிங் டேட் எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இமெயில் உங்களுக்கு வரலன்னா இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்தது மிஸ்டேக்காக இருக்கலாம். அதுக்காக தான் பிகினிங்லேயே நான் ஒரு சேனல் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், வீடியோ கரெக்ட் இமெயில் ஐடி கொடுங்கன்னு. இமெயில் ஐடி தப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி மெசேஜ் ரீச் ஆகும், வராது இல்லையா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரி அப்படின்னா ஆக்சுவலாக நான் பேசிக்காக காமர்ஸு, கெமிஸ்ட்ரி பற்றி அதிகமாக தெரியாது. கெமிஸ்ட்ரி பற்றியெல்லாம் பயந்துக்கிட்டு தான் நான் காமர்ஸே எடுத்தேன். ப்ளஸ் டூலேயே ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தேன். இப்போ வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரி நீங்கள் படிச்சிருக்கீங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அப்படின்னா அதனுடைய கண்டென்ட் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எக்கச்சக்கமான பேர் படிச்சிருக்காங்க பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. நீங்கள் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் கிடையாது. கஷ்டமாக ஃபீல் பண்ணுறதுக்கு அது நல்ல ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. கெமிஸ்ட்ரி படிச்சீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து அருமையான ஜாப் ஓரியன்ட் கோர்ஸு. அதனால வந்து தாராளமாக படிக்க முடியும். நீங்கள் படித்து உங்களுக்கே தெரியும், அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். அதனால படித்து பாஸ் பண்ண முடியாமல் போகக்கூடிய கோர்ஸ் எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டு தான் ஆகணும் எதாக இருந்தாலும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல இருந்து காலே வரல சார் அப்படின்றாங்க. கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல வந்து காலே வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்குது. பிரசிடென்சி, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் மாதிரியான ரே ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதில் வந்து ரேங்க்கு கால் வர்றதே ஒரு பெரிய விஷயம். கால் வந்து அட்டன் பண்ணாலும் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அதனால அதை மட்டுமே நம்பி இருக்க வேண்டாம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வேற சாய்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த காலேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு அதே மாதிரி தான் வேற பிரசிடென்சிலையும் வந்து ரேங்க் லிஸ்ட்ல நேம் இருக்கு சார், ஆனால் வேற காலோ மெசேஜ் எதுவுமே வரலன்னு கேட்குறாங்க. பிரசிடெ கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் சொன்னதே தான் பிரசிடென்சிக்கும். ஓகேவா? அதே அதே தான் அப்ளை ஆகும். அதுலலாம் போட்டிகள் அதிகம். ஏன்னா பொதுவாக வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது சீட் இருக்குன்னா ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் கூப்பிடுறாங்க அப்படின்னா முந்நூறாவது முந்நூற்றம்பதாவது ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு மற்ற காலேஜஸ்ல. ஆனால் Coimbatore government arts, Presidency college இது மாதிரியான கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கிடைக்கும்னு தவம் இருக்காங்க இல்லையா, எனக்கு கிடைச்சிருமான்னு. அப்போ வந்து அதுல இருந்து ஸ்கிப் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப வெளியே வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக தான் இருப்பாங்க. அதனால அதை மட்டுமே நம்பாம வேற அப்ளை பண்ண college rank list, counselling date, counselling schedule எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து கலந்தாய்வு அழைப்பு, அதாவது கவுன்சிலிங் கால் வந்திருக்கு இல்லையா, அதில் மெசேஜ் வந்திருக்குல்ல, அதை ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இமெயில் வந்ததுன்னா அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுக்க தெரியலன்னா கம்ப்யூட்டர் சென்டர் போனீங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த காப்பி கேட்குறாங்க. அல்லது மெசேஜ் வந்து இமெயில் வந்து உங்கள் மொபைல்லேயே இருந்தால் கூட நீங்கள் போனீங்கன்னா அந்த மொபைலை காமிக்கலாம். அல்லது அதை பிரிண்ட் அவுட்டாக தான் வேணும்னு சில காலேஜஸில் கேட்டாங்க அப்படின்னா அப்படி கேட்க மாட்டாங்க, காமிச்சாவே போதும். அப்படி வந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை வந்து கம்ப்யூட்டர் ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஆனால் அப்ளிகேஷனை வந்து கண்டிப்பாக அப்ளை ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டதை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்சியில் வந்து ரேங்க் முப்பத்தி நாலு பிசி கம்யூனிட்டி எனக்கு கிடைக்குமா? கிடைச்சா நான் வந்து அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா நான் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு ரேங்க்குங்கிறது வந்து அது பிசி கம்யூனிட்டியில் வந்து கண்டிப்பாக வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தாராளமாக அட்டன் பண்ணலாம். அது கேட்டது வரைக்கும் ஓகே. ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கேன், அதனால நான் அங்கிருந்து வரணும், வந்து கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு டவுட்டுங்கிறத வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என்றைக்குமே இது மாதிரி சொல்கிறவங்களுக்கு வந்து சொல்கிறவங்களுக்கு நான் ரொம்ப திட்டியே விட்டுருக்கேன். ஏன்னா அட்டன் பண்ணாதான் கிடைக்குமா இல்லையான்னு தெரியும். ஜோசியமா இதில் நம்ம வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ஆறு மாதம் போனால் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும் எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படி இல்லை இல்லை அட்டன் பண்ணாதான் தெரியும். உங்கள் ரேங்க் முப்பத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சி முப்பத்தி நாலுலையும் சீட் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் விஷயமே தவிர, அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸில் இருக்கேன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கும், போய் அட்டன் பண்ண முடியாமல் அட்டன் பண்ணுற வேண்டியது தான் உங்கள் வேலை. இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அதுக்காக தானே. அதனால லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்து அட்டன் பண்ணுறதுனால அல்லது அட்டன் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டம், கூட யாரையாவது கூட்டிகிட்டு வரணும், எங்கேயாவது தங்கணும் அப்படிங்கெல்லாம் இருந்ததுன்னா சில சிரமங்களை த நம்ம என்ன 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 என்னன்னு சொல்றது, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சில சிரமங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல இருந்தாலும் பிரசிடென்சி காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்க. வீட்டு பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற காலேஜுக்கு அப்ளை பண்ணாம அதுக்கு முடியறப்ப நம்ம படிக்க முடியும். ஆனா படிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது கவுன்சிலிங் தான், அந்த கேட்டு தான். அந்த கேட்டுக்குள்ளேயே நுழையறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காலேஜ் வந்து அலாட்டட் சீட்டுக்கு மட்டும்தான் அட்மிஷன் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பா. ஏன்னா அலாட்மெண்ட் சீட் வந்து ஒரு கோர்ஸுக்கு அறுபது சீட்டுன்னா சீட் அதில் தான் அவ்வளோதான் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து இன்னும் அதிகமாக அட்மிஷன் போடுவாங்கங்கிற மாதிரி யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்ட கேள்விக்கு இன்னொரு ஸ்டூடெண்ட் பதில் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு தவறான தகவல் கொடுக்காதீங்க. அதனால ஏதாவது டவுட் இருந்தால் நான் கமெண்ட்லேயே சொல்லுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா போட முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோர்ஸுக்கு ஐம்பது சீட் இருக்குன்னா ஐம்பது சீட்டு தான் அட்மிஷன் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. ஒரு சீட்டு கூட போட முடியாது. தமிழக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா இருபது பர்சன்ட் சீட்டு வந்து எக்ஸ்ட்ரா போடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இன்னும் ஜிஓ ரிலீஸ் பண்ணலை. இந்த கவுன்சிலிங் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு கவுன்சிலிங் முடியணும், அப்பதான் வந்து அந்த ஜிஓ வரும். அந்த ஜிஓவை வச்சு அந்த காலேஜ் விருப்பப்பட்டதுன்னா அந்த காலேஜ் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணி பர்மிஷன் வாங்கி போடுவாங்க. அது மேக்சிமம் வந்து தேர்டு கவுன்சிலிங்ல தான் இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர இப்ப இல்லை. அதனால சீட் இவ்வளவுதான் போடுவாங்க, எத்தனை வேணா போடுவாங்கங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஸ்கூல் மாதிரி கிடையாது. ஒரு ஏபிசிடி நாலு செக்ஷன் இருக்கு, இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா வந்தாங்கன்னா ஈன்னு இன்னொரு செக்ஷன் போட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. எத்தனை சீட்டோ அத்தனை சீட்டு தான் அட்மிஷன் போட முடியும். அரை சீட் ஒரு சீட்டு கூட போட முடியாது. ஓகேவா? கடைசி கொஸ்டின் பார்த்துக்கலாம். அப்புறம் ரேங்க் லிஸ்ட்ல வந்து எப்படி பார்க்கணும்னு என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லணும்னு பிரியப்படுறேன். ஒரு நிமிஷம் ஃபுல்லாகவே நான் எடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்னும் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஃபாலோ பண்ணுங்க, சோசியல் மீடியா பார்க்குறீங்க, யூடியூப்பை பார்த்ததே இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க அப்படின்னா கேட்கக்கூடிய சேனல்ல என்னென்ன வீடியோஸ் இருக்கோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா பர்டிகுலராக நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இது மாதிரியான அன்அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு இல்லாம எப்படி ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயன்பட பயன்படுறதுக்காக தான் நான் சேனலே ஆரம்பிச்சேன். ஓகேவா? எல்லா விஷயம் தெரியுங்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஆரம்பிக்கல. தெரியாம இருக்கு, அவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு அந்த விஷயம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனல் வீடியோஸே இருக்கு. அதனால வந்து இந்த சேனல்ல ஏதாவது வீடியோ பார்த்துட்டு தான் இந்த கமெண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா இந்த சேனல்ல வேற என்னெல்லாம் வீடியோஸ் கொடுத்துருக்காங்கிறத கோத்ரூ பண்ணுங்க. அதனால இன்னும் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு வேதனையான விஷயம். இருந்தாலும் எப்படி ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கறதுனால நம்ம சேனல்லே வீடியோஸ் எல்லாம் இருக்கு. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கூட அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணியிருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணுங்க. எந்த ஒரு கவுன்சிலிங் வந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் போகலைன்னா அந்த வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் கவுன்சிலிங் உங்க வர சொல்லி நீங்கள் போய் அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் சான்ஸ் சான்ஸ் இருக்கு இல்லையா? புரியுதா நான் சொல்றது? நீங்கள் போகலைன்னு வச்சுக்கோ, கவுன்சிலிங் உங்களுக்கு வர சொல்றாங்க, நீங்க போய் அட்டன் பண்ணலைன்னா நூறு பர்சன்ட் உங்களுக்கு வாய்ப்பு போயிடுச்சு. ஏன்னா you are absent, நூறு பர்சன்ட் போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா, அட்டன் பண்ணா கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி அடுத்தது. அட்டன் பண்ணீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ப்ராபபிலிட்டி இருக்குல்ல, கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம். ஆனா போகவே இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்ப அதை ஏன் ஒரு வாய்ப்பை மிஸ் பண்றீங்க? நம்ம இருக்கிறதே அதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்ப கவுன்சிலிங் வரும்னு எதிர்பார்த்திருந்த டேட் இன்னைக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து போ போ போலாமா வேண்டாமாங்கிற டவுட் இருக்கக்கூடாது. போயிருந்து போறீங்க அப்படின்னா கிடைச்சா ஜாயின் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோட போங்க. அல்லது வராத காலேஜ் எதிர்பார்த்துக்கிட்டு காத்திருந்து காத்திருந்து அப்புறம் காலமெல்லாம் போனதடின்னு நம்ம இருக்கவே கூடாது. இது என்னைக்குமே நான் பாராட்டவே மாட்டேன், அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டேன். கிடைச்சதை ஜாயின் பண்ணுங்க. அப்படிங்க எதிர்பார்க்குற காலேஜ் அடுத்தது வந்ததுன்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதனால அந்த வீடியோவும் நம்ம சேனல்ல போய் பிளே லிஸ்ட்ல பாருங்க. Government arts college admission play லிஸ்ட்ல நேம் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வரும், நீங்க பார்த்துக்கலாம். Thank you very much. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.